அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, இன்றைக்கி நாளில் வியாழக்கிழமைங்க. அதிலும் பௌர்ணமி திதியும் பூச நட்சத்திரமும் இணைந்து வந்திருக்கக்கூடிய இந்த நாளானது ரொம்பவும் விசேஷமான நாளுங்க. வியாழக்கிழமை அப்படின்னாவே குபேரனுக்கு உகந்த ஒரு நாள். இந்த நாளில் நாம் ஏற்றக்கூடிய இந்த தீபமும் செய்யக்கூடிய இந்த வழிபாடும் நம்முடைய செல்வ வளத்தை பெரும் அளவு அதிகரிக்குங்க. அது என்ன தீபம், அதை எந்த நேரத்தில் நாம் ஏற்றணும், இதை பற்றிய தகவலை தொடர்ந்து பார்ப்போம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்கிறது தை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு பண்டிகையும் நமக்கு ஒவ்வொரு வழியை காட்டுவதாக இருக்குங்க. அந்த வகையில் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமியானது குபேர பௌர்ணமி அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக பணவரவிற்கு பௌர்ணமி வழிபாடு ரொம்பவுமே உகந்த ஒரு வழிபாடுங்க. அதோடு சேர்த்து இந்த வியாழக்கிழமை குபேர வழிபாட்டிற்கு மிகவும் உகந்ததாக இருக்கும். இந்த நாளில் வியாழக்கிழமையும் பௌர்ணமியும் ஒன்றாக சேர்ந்து வந்திருக்கிறது மட்டும் இல்லாமல் முருகனுக்கு உகந்த தைப்பூச நாளும் இணைந்து வந்திருக்கிறது ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குங்க. இந்த பௌர்ணமி நாளில் நாம் செய்யக்கூடிய இந்த எளிய வழிபாடானது நம்முடைய கடன் தீர்ந்து பணவரவை ஏற்படுத்தும்னே சொல்லலாங்க. இன்னைக்கு நாளில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்த்திங்கன்னா பணப்பிரச்சனை தாங்க. அதுவும் பணம் பற்றாக்குறையால் ஏற்படக்கூடிய கடன் தொல்லை ரொம்பவும் கொடுமையானதுங்க. இந்த கடன் தொல்லை தீர்ந்தாலே ஓரளவுக்கு நாம் நிம்மதியாக வாழ முடியும். எப்பேற்பட்ட கடனும் தீர்ந்து செல்வ வளம் அதிகரிக்கணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த செல்வ வளத்தை தரக்கூடியவர் யாருன்னா குபேர பகவான் தாங்க. இந்த குபேர பகவானுக்கு நம்ம எப்படி பூஜை செய்து தீபம் ஏற்றணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, வீட்டில் குபேர படம் இருந்துச்சு அப்படின்னா அதை தொடச்சி மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. குபேரர் படம் இல்லை அப்படின்னா நீங்கள் மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாள் படத்துக்கும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த பூஜையை நம்ம எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கோங்க. தட்டில் நல்ல வாசம் மிகுந்த மலர்களை நீங்கள் பரப்பி விட்டுடுங்க. அதுக்கு நடுவில் ஒரு அகல் வச்சு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வச்சிடுங்க. இந்த தீபத்தை கிழக்கு நோக்கி நீங்கள் வச்சுட்டு நீங்கள் வடக்கு நோக்கி உட்காந்துக்கோங்க. இந்த தீப வழிபாட்டுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு இனிப்பு நெய்வேத்தியமாக செஞ்சு வச்சிடுங்க. இப்போ இந்த விளக்குக்கு முன்னாடி நீங்கள் உட்கார்ந்து ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமக இந்த மந்திரத்தை நீங்கள் 108 முறை சொல்லணுங்க. இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது உங்களுடைய கையில் ஒரு 5 ரூபாய் நாணயம் ஒன்று வச்சுக்கோங்க. இந்த வழிபாட்டை நீங்கள் சொல்லி முடித்ததுக்கு அப்புறமா கற்பூர தீபாராதனை காட்டி பூஜையை நிறைவு செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்கள் கையில் வச்சிட்டு இருந்த இந்த 5 ரூபாய் நாணயத்தை நீங்கள் ஒரு மஞ்சள் நிற துணியில் கட்டி உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல கொண்டுட்டு போய் நீங்கள் வச்சிருங்க.
இந்த பூஜையை வந்து நீங்கள் எந்த நேரம் செய்யணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா மாலை 7 மணிக்கு மேலே 10 மணிக்குள்ளே நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாங்க. ரொம்பவும் எளிமையான வழிபாடு. இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யும் பொழுது இந்த 5 ரூபாய் நாணயம் உங்களுக்கு 5 லட்சமாக பெருகுங்க. அந்த அளவுக்கு செல்வ வளத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு அப்படின்னு இதை சொல்லலாம். இது அந்த அளவுக்கு பணவரவை ஏற்படுத்தி கொடுக்குங்க. கடன் எவ்வளவு இருந்தாலும் அதை அடைப்பதற்கான சந்தர்ப்பங்களை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த குபேர தீப வழிபாட்டை வந்து நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. எவ்வளவு கடன் இருந்தாலும் தீர்ந்து செல்வம் பெருக ஆரம்பிக்குங்க. எந்த இடத்துல நல்ல வாசம் இருக்குதோ அந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் குடிக்கொள்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் இந்த வாசம் மிகுந்த மலர்களை பரப்பி விட்டு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு மகாலட்சுமி கடாட்சமும் ஏற்படுங்க. அந்த அளவுக்கு அற்புதம் வாய்ந்த ஒரு வழிபாடு. இதை வந்து இந்த பௌர்ணமி நாளில் மட்டும் இல்லாமல் வரக்கூடிய பௌர்ணமி நாட்கள்லையும் நீங்கள் செய்யலாங்க. குபேரனுக்கு மிகவும் உகந்த நாளான இந்த வியாழக்கிழமை நாட்களில் நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த வழிபாட்டை வந்து செய்து நீங்கள் பலனடையலாங்க. இது அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான வழிபாட்டு முறை. பௌர்ணமியும் தைப்பூசமும் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த நாளில் நீங்கள் இந்த ஒரு வழிபாட்டை செய்யும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. இதை வந்து யாருமே தவற விடாதீங்க. இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம். நல்லதே நடக்கும். நன்றி.